அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Jeelius Vanathaiyan. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தென்மேற்குளம் கிராமத்தில் சலவை தொழிலாளர் குடும்பத்தில் பிறந்தவள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஊருக்கு ஒரு குடி என்ற எனது முதல் புத்தகம் எம் பி ரவிக்குமார் அவர்களால் மார்ச் மாதம் எட்டாம் தேதி விழுப்புரத்தில் வெளியிடப்பட்டது. பூபாலம் பதிப்பகம் கவிஞர் ஜே தமிழ்செல்வன், மறைந்த தமிழ்ச்செல்வன் அவர்களால் அச்சிடப்பட்டு வெளிவந்துள்ளது. ஒரு குடும்பத்தில், சாதாரண ஒரு சலவை தொழிலாளர் குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண், எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு பெண் ஒரு புத்தகம் எழுதுகின்ற அளவிற்கு எழுத்தாளராக மாறுவது சாத்தியமில்லை. ஆனால் சாத்தியமாகியிருக்கிறது. அதற்கு காரணம் பல வலிகளை தாங்கிய அனுபவம், பல இன்னல்களை துன்பத்தை தாங்கிய ஒரு மனது. இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் எப்படி வெளிவர வேண்டும், இப்படிப்பட்ட அவமானங்களை தாங்கிய நான், இப்படி ஒருவேளை உணவிற்கு அவதிப்பட்ட நான் இப்படியே இருந்து போய்விடுவதா? என்னை போல பல பிள்ளைகள், பல பெண்கள், பல குடும்பங்கள், சமுதாயத்தில் அடிமையாக இருக்கின்ற பல குடும்பங்கள் வெளிவருவதற்கு நாம் துணையாக இருப்பதா என்ற கேள்வி எழும்பும்போது, என்னை போல் அடிமை இல்லாமல் வெளிவர வேண்டும் என்று நினைத்து பல திறமைகளை உருவாக்க வேண்டும், பல வழிகளில் வாய்ப்புகளை பயன்படுத்தி மேல் வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு, இந்த சமுதாயத்தில் நான் ஜெயித்திருக்கிறேன் என்ப என்றால் பிறரையும் ஜெயிக்க வேண்டும் என்றால் எப்படி நான் சொல்வது, எந்த வழியில் தெரிவிக்க தெரிவிப்பது, எப்படி தெரிந்து கொள்வார்கள்? இதற்கு ஒரே வழி புத்தகம். இந்த நூலின் வழியாக உலகம் முழுவதும் சமுதாயத்திலும் மற்ற நேரங்களிலும் மற்ற இடத்திலும் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றால் ஒரு புத்தகம் போதும். இந்த புத்தகம் வழியாக என்னால் எழுத முடியுமா என்ற கேள்வி இருக்கும் பொழுது எனது முன்னாள் பங்கு தந்தை தேவ சகாயராஜ் அவர்கள், உன்னால் முடியும், பல கவிஞர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்று பலரை அறிமுகப்படுத்தி என்னை எழுதுவதற்கு தூண்டுகோலாக இருந்தவர்.
பொருளாதாரத்தில் இருந்து நம்மளால் இதை தாண்டி எடுத்துக்கொண்டு வர முடியுமா என்று நினைக்கும் பொழுது சென்ட் பேட்ரிக்ஸ் நிறுவனர் தந்தை பெஞ்சமின் அடிகளார் அவர்கள் பொருளாதாரத்துக்கு உதவி செய்து இந்த புத்தகம் வெளிவர உதவினார். இந்த ஊருக்கு ஒரு குடி புத்தகம் என்பது சாதாரண ஒரு புத்தகம் அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு சாதாரணமான ஒரு புத்தகமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஊருக்கு ஒரு குடி புத்தகம் ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு கடினத்தையும் ஒருவேளை உணவுக்கு அவதிப்பட்ட கஷ்டத்தையும் தாங்கியிருக்கின்றது. இந்த சமுதாயத்தில் பிரபலமாக இருக்கின்ற எத்தனையோ பேர் வாழ்கின்றார்கள், மகிழ்ச்சியாக இருக்கின்றவர்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் அடிமைத்தனத்தில் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது சாத்தியமில்லை. ஆனால் நான் வாழ்ந்திருக்கிறேன். நான் வாழ்ந்து அந்த கடினத்திலே இல்லாமல் நான் வெளியில் வந்திருக்கிறேன், சாதித்திருக்கிறேன். அது எனக்கே தெரியும். இது என்ன காரணம் என்று நினைக்கும் போது என்னுடைய திறமை, நான் கற்றுக்கொண்ட ஆர்வம், நான் பயன்படுத்தி கொண்ட வாய்ப்புகள், இதை நான் மற்றவர்களும் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த புத்தகத்தில் குறிப்பாக ஒரு உதாரணமாக ஒரு பள்ளியில் பள்ளிக்கூடத்தில் எப்படியெல்லாம் மறுக்கப்பட்டேன், அவமதிக்கப்பட்டேன் என்பதை இதில் குறிப்பிட்டுள்ளேன். இன்னும் அடிமைத்தனம் என்பது ஒரு சலவை தொழிலாளர்களுக்கு என்ன அடிமைத்தனம்? ஒரு இறப்பு வீட்டில் நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு திருமணத்தில் சலவை தொழிலாளருடைய பங்கு என்ன இருக்கிறது? இந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் என்ன அவதிப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் இதில் குறிப்பிட்டுள்ளேன். எனக்கு எந்த வழியில் வாய்ப்புகள் வந்தது, எப்படி நான் பயன்படுத்தி கொண்டேன் என்பதையும் எழுதியிருக்கிறேன். எத்தனை நல் உள்ளங்கள் எனக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள் என்பதையும் எழுதியிருக்கிறேன். இந்த சமுதாயத்தில் வெளியில் தெரியாமல் இருக்கின்ற இந்த ஊருக்கு ஒரு கொடி, இந்த புத்தகத்தின் உள் இருக்கின்ற சலவை தொழிலாளர்கள் ஒவ்வொருவருடைய வழியும் இதில் தாங்கியுள்ளது. ஒரு சமூகத்தின் வழியும் தாங்கியுள்ளது. இப்படிப்பட்ட பிள்ளைகள், இந்த அடிமைத்தனத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் இன்றும் அந்த அடிமை தொழிலில் இருக்கிறார்கள். அவர்கள் வெளியில் வர வேண்டும் என்றால் அவர்கள் கல்வியால் மட்டுமே, தனது திறமையால் மட்டுமே வெளிவர முடியும். இந்த புத்தகம் சாதாரண புத்தகம் என்று நினைக்கலாம். இந்த இரண்டு ஆண்டுகளிலேயே பல விருதுகளை வாங்கியுள்ளது.
பல விருதுகள் கொடுப்பவர்கள் ஏனோ தானோ என்று கொடுப்ப கொடுக்க மாட்டார்கள். குறிப்பாக விடுதலை பத்திரிகை நிறுவனர் ஐயா வீரமணி அவர்கள் பத்திரிகையில் விடுதலை பத்திரிகையில் கட்டுரையாக எழுதியுள்ளார். இந்து தமிழ் பத்திரிகையில் எம் பி ரவிக்குமார் அவர்கள் கட்டுரையாக வடிவமைத்துள்ளார். இப்படி பல நண்பர்களுடைய பல பிரபலமானவர்களுடைய கட்டுரைகள் வழியாக இதனுடைய சிறப்பு வெளிவந்துள்ளது. இன்னும் இந்த இரண்டு ஆண்டுகளில் பல நிறுவனங்கள், குறிப்பாக தாமுய காசா மையம் மற்றும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இவர்கள் அனைவரும் என்னை அழைத்து இந்த புத்தகத்திற்காக பல விருதுகளை வழங்கியுள்ளார்கள். இது இந்த காலத்திற்கு, இந்த காலகட்டத்திற்கு பல வழிகாட்டியாக, பலருடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக இருக்கும் என்பதை மற்றவர்கள் அறிந்துள்ளார்கள். எனவே இது ஒரு சாதாரண புக்காக புத்தகமாக இல்லாமல் ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை கொண்டு செல்ல வேண்டும். பலருடைய பல கல்லூரி மாணவர்கள் படிக்க வேண்டும், பல இளம் பெண்கள் படிக்க வேண்டும். அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்று மனம் நொந்திருக்கின்ற பல நண்பர்கள் படிக்க வேண்டும். இதில் குறிப்பாக பலர் படித்து முன்வருபவர்கள் பலர் இருக்கலாம். படிக்க செய்து அதிலிருந்து மீண்டு வர உற்சாகப்படுத்தும் வகையில் இருக்கலாம். எந்த வகையா இருந்தாலும் ஒரு ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு எல்லா விதத்திலும் இந்த புத்தகம் ஒரு ஏணிப்படியாக உள்ளது. இதை பயன்படுத்தி கொண்டு நான் நான் மட்டும் படிக்கவில்லை, நான் மட்டும் படித்தது போதும், நான் மட்டும் இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் வளர்ந்திருக்கிறேன் என்று இல்லாமல் என்னோடு இருக்கின்ற என் சமுதாயத்தில் மட்டுமல்ல, இருளர் சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம், சலவை தொழிலாளர் பிள்ளைகள் மற்றும் அடிமைத்தனத்தில் இருக்கின்ற ஏழை எளிய பிள்ளைகள் அனைவரையும் ஒன்று சேர்த்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை முதல் பட்டதாரியாக படிக்க வைத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் இப்பொழுதும் இந்த அடிமைத்தனத்தில் இருக்கின்ற பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை பார்க்கும்போது நாம் ஏன் இப்படி அடிமைத்தனத்தில் இருக்க வேண்டும், நாம் மாற வேண்டும் என்று ஒரு மாற்றத்தை உருவாக்கியுள்ளேன். Valan Media நிறுவனத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் வழியாக பல பிள்ளைகள் பலருடைய வாழ்க்கைக்கு வழியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அனைவரும் கல்விக்கு உதவுவோம். இந்த புத்தகத்தின் வழியாக பல மாற்றங்களை பெறுவோம். Valan Media வுக்கு மறுபடியுமாக என்ன என்னுடைய சார்பாகவும் எனது சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.